பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் வாங்கலாம்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா எக்கச்சக்கமான மொபைல்ஸ் அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். பட் அதில் எது பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். இந்த வீடியோவில் நாம பதினஞ்சாயிரரூபா பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்க பெஸ்ட்டான கேமரா மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல கேமரா செட்டப் இருக்க மாதிரி, ஃபைவ் ஜி சப்போர்ட் இருக்க மாதிரி, அண்ட் அதே சமயம் கேமிங், பேட்டரி, டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு நல்லா இருக்க மாதிரியான மொபைலை இந்த வீடியோவில் நம்ம சஜஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட்டான கேமரா மொபைலோ இல்லை கேமிங் மொபைலோ வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கான தான். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க நண்பா. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே ஒரு பெஸ்ட் மொபைலை சூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போ நம்ம லிஸ்ட்டில் இருக்க மொபைல்ஸை வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு எந்த மொபைல் பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த மொபைலை வாங்கிக்கலாம்.
ஓகே நண்பா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த் உள்ள அமேசான் ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம கிவ்வேல தரப்போகிறோம். அந்த கிவ்வேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸை போக போக சொல்கிறேன். இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Realme Narzo seventy Turbo அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches one twenty hertz AMOLED display கொடுத்துருக்காங்க. Two thousand nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு நல்ல டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். கேமராஸ்னு வரும்போது dual camera setup, fifty plus two என்ற டியூவல் கேமரா செட்டப். இங்கே ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா. Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் ten eighty p video thirty F P S வரைக்கும் ஷூட் பண்ணிக்க முடியும். முக்கால்வாசி மொபைல்ஸில் இருக்க மாதிரி இங்கே வைட் ஆங்கிள் சென்சர் இல்லை. ஸோ அது ஒரு நெகட்டிவாக தான் நான் பார்க்குறேன். அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero energy என்ற ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. And U F S three point one storage டைப்பும் L P D D R four X RAM டைப்பும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. Five thousand m A h battery, forty five watt fast charging சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. Three point five mm audio jack இருக்குது. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸுமே கொடுத்துருக்காங்க. Six G B one twenty eight G B variant இப்போதைக்கு பதினேழாயிரம் ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்குது. ஸோ பதினேழாயிரம் ரூபாய்க்கு தரமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் வேணும், கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைலை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். மற்றபடி பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது டிஸ்பிளே, பேட்டரி இங்கே பாசிட்டிவாகவே இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வைட் ஆங்கிள் சென்சர் இல்லை. கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். பார்ப்போம் அப்டேட்ஸ் மூலமாக ரியல்மி இதை சரி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு பெஸ்ட்டான கேமிங் மொபைல் வேணும், வைட் ஆங்கிள் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா Realme Narzo seventy Turbo best ஆப்ஷனாகவே இருக்கும். ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்எஃப் ஃபோன் ஒன் தான். இந்த மொபைல் நமக்கு six point six seven inches AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டுமே இருக்குது. ஸோ தரமான டிஸ்பிளேன்னு சொல்லலாம் இந்த பட்ஜெட்னு வரும்போது. அண்ட் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்கிறது எக்ஸ்ட்ரா பாசிட்டிவான விஷயம். டிசைன்னு பார்க்கும்போது வேறு லெவலான டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேருக்கு இது பிடிக்காமல் போகலாம். பட் பிடிச்சிருக்கவங்களுக்கு இது one of the best design அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. Four K video thirty F P S வரைக்கும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸுமே இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. Sixteen mega pixel selfie camera இருக்குது. இதை யூஸ் பண்ணி நம்மளால் ten eighty p video thirty F P S வரைக்கும் ஷூட் பண்ணிக்க முடியும். டீசெண்டான செல்ஃபி கேமரா செட்டப்புமே நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. MediaTek Dimensity seven three double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஸோ கேமிங்லாம் எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த ஃபோன் பெட்டராகவே இருக்கும். அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது நண்பா.
ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் த்ரீ இயர்ஸ் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோன்னு சொல்லிட்டு நத்திங் சொல்லியிருக்காங்க. அண்ட் பேட்டரின்னு வரும்போது five thousand M A H battery, thirty three watt fast charging support கொடுத்துருக்காங்க. அண்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது இங்கே three point five M M audio jack இல்லை, but hybrid S D slot support தந்திருக்காங்க. Six G B one twenty eight G B variant இப்போதைக்கு பதினாறாயிரம் ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்குது. அந்த ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா நத்திங்கோட பிராண்ட் வேல்யூக்காகவும் அந்த டிசைனுக்காகவும் தான். சப்போஸ் பதினாறாயிரரூபா உங்கள் பட்ஜெட் இல்லைனா கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்படி இல்லைனா மற்ற மொபைல்ஸை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதனோட பாசிட்டிவ்ஸ் டிஸ்பிளேவை சொல்லலாம், டிசைனை சொல்லலாம், கேமரா பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நத்திங்கன்றதால பாக்ஸில் சார்ஜர் இன்க்ளூட் பண்ணுறதில்ல. ஸோ அது மட்டும் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஃபோனே பதினாறாயிரரூபா வருது. அண்ட் சார்ஜர் வேறு நமக்கு ஒரு கிட்டத்தட்ட தௌசண்ட் ருபீஸ் வரும். ஸோ செவன்டீன் தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மொபைலை நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும், அந்த நத்திங்கோட டிசைன் வேணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும். ஓகே நண்பா, இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் ஓகேவான்னு பார்த்துக்கோங்க, பட்ஜெட் ஓகேவான்னு பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் இந்த மொபைலை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற mobile Samsung M thirty five தான். இந்த மொபைலில் நமக்கு six point six inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ரெஃப்ரெஷ் ரேட்டுமே ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சாம்சங் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளே எப்போயுமே நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி டிஸ்பிளே இங்கே நல்லாவே இருக்குது. And Gorilla Glass Victus protection கொடுத்துருக்காங்க. ஒரு தரமான ப்ரொடெக்ஷன் இது. ஸோ இதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம். கேமரா இங்கே fifty plus eight plus two என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப்போட தந்திருக்காங்க. ப்ரைமரி கேமராவில் நமக்கு ஓஐஎஸ் இருக்குது. ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் ஸ்டேபிளான நைட் ஃபோட்டோகிராஃபின்றது நமக்கு கிடைக்கும். Four K video thirty F P S வரைக்கும் நம்மளால் ஷூட் பண்ணிக்கலாம். கேமராவோட பர்ஃபார்மன்ஸுமே நல்லாவே இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். செல்ஃபி கேமரா இங்கே சின்ன நெகட்டிவ் என்னென்னா பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தான் தந்திருக்காங்க. பட் அவுட்புட் என்னமோ சிமிலராக தான் இருக்குது. என்ன சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் கொடுத்துருந்தா ஒரு குறையாக இருந்திருக்காது. பட் இங்கே ஒரு நல்ல விஷயம், ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியும் நண்பா செல்ஃபி கேமராலையுமே. So front and back four K video shoot பண்ண முடியும் அப்படின்றது நிறைய மொபைல்ஸில் இருக்கிறதுல இங்கே இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஸோ கேமரா ரிலேட்டடாக பார்க்குறீங்க, வீடியோகிராஃபிலாம் உங்களுக்கு முக்கியம்னா மேபி நீங்கள் இதை கன்சிடர் பண்ணலாம். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட என்ன மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க, எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோன்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தரும்னு சொல்லிட்டு சாம்சங் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவான விஷயம். பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா. சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி இருக்குது. ஸோ லாங் லாஸ்டிங்கான பேட்டரி எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்கும். பட் சாம்சங்கோட நெகட்டிவ் பாயிண்ட் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும். ஏன்னா எங்கள் பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரதில்லை. ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான் நண்பா. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் தந்திருக்காங்க, ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் தந்திருக்காங்க. But three point five M M audio jack இல்லை. Six G B one twenty eight G B variant பதினெட்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸிங்க்கு இதனோட பாசிட்டிவ் சாம்சங்கோட brand value, display, camera and பேட்டரியை சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் கொடுக்காதது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ். அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். பட் அது ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது. ஓகே, இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே, சாம்சங் மொபைல் தான் நான் வாங்குவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த மொபைலை கன்சிடர் பண்ணலாம். இப்போதைக்கு இந்த பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஆப்ஷனாகவே இருக்குது.
இந்த கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ ஒன் மந்த்க்குள்ளே சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்அவே நான் கண்டக்ட் பண்ணிடுவேன். ஸோ நண்பா, after reaching six hundred videos in one month நம்ம இந்த கிவ்அவேவோட வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம்.
Six hundred likes.
எத்தனை வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸை ஒன் மந்த்துக்குள்ளே ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ்அவேல தருவோம். ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்ல. அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோட எழுதி கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் வந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.